அப்ப பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு இந்த guru தசை ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம வந்து தொழில் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ரொம்ப ரொம்ப மேலோங்கி. அப்ப guru தசை guru புத்தி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இவர். ஏன் அப்படின்னா guru பாருங்க நாலு பத்து ஆரம்பிச்சு நாலு ஏழு பத்து அப்படிங்கிற அந்த பாவகத்தை ரொம்ப சிறப்பா இயங்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இது ரொம்ப நல்லா இருக்கு. தசாநாதன் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பு ஆக்சுவலா. இதுக்கடுத்து நான் என்ன சொல்லியிருந்தேன் சார், ஒருவர் வந்து உற்பத்தி சம்பந்தமான தொழில் செய்யணும் அப்படின்னா அடிப்படையாகவே விதி கொடுப்பனை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப பத்தாம் பாவகம் பாருங்க, சனி பகவான் நாலு பத்துக்கு புத்திநாதனா வர்றார். சனி நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், அப்புறம் கேது. இயக்கக்கூடிய அமைப்பு பாருங்க, அஞ்சு ஒன்பதை வந்து இயக்குறார். இந்த அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது முற்றிலும் டேஞ்சர், தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு டேஞ்சர் பாவகம் அப்படின்னு அர்த்தம். நீங்க வந்து எழுதி, அதாவது மரத்துல வந்து ஆணி அடிச்ச மாதிரி உங்க மனசுல வந்து பதி பதிய வச்சுக்கிறீங்க. இந்த பத்தாம் பாவத்துக்கு அஞ்சு ஒன்பது வந்துச்சு அப்படின்னா டேஞ்சர் அப்படின்னு அர்த்தம். அதாவது தொழில் சார்ந்த விஷயத்துக்கு. அப்ப தொழில் உற்பத்தி தொழில் இவர் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பா செய்யக்கூடாது. நிரந்தரமாக லாங் டேர்ம் பெனிஃபிட் அப்படிங்கிறது இவருக்கு கண்டிப்பாக வராது.